Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடிதான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும் எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன் நம்பிக்கையுடன் வாழ்வு வெல்வதே உண்மையான வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில பல போராட்டங்கள் வழிகளை கடந்துதான் ஒவ்வொருவரும் வாழ்க்கை பயணத்தை நடத்திட்டு இருக்கோம். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நம்மளுடைய வாழ்வுல ஒரு திருப்பம் ஏற்படும். நாமளும் இந்த உலகறிய பல வெற்றிகளை காண்போம் அப்படின்னு நம்பிக்கையில பயணிச்சிட்டு இருக்க அனைவருக்கும் விரைவில் வெற்றிகள் பெற வாழ்த்துக்கள் கூறி இந்த நிகழ்வுக்குள்ள நம்ம போலாம். பல உயிர்களை காவு வாங்கிய கொடூர ஆத்மா, இன்னமும் பழிவாங்க காத்து கொண்டிருக்கும் கொடூரம், கேலி கிண்டல் பேசுபவர்களை அந்த இடத்திலேயே முடிக்கும் ஒரு அற்புத ஆத்மா, தன்னுடைய வாழ்நாட்கள்ல பட்ட அவமானங்கள் இனி யாரும் படக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆத்மா, கொடூரமாக கொலை செய்யும் அந்த ஆத்மாவின் கொடூரத்தை தடுக்க ஊர் நடுவில் செய்யும் பூஜை, இதனால் ஏற்படும் விளைவு, அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம முழுமையா பார்க்க போறோம். அந்த கொடூர ஆத்மாவின் கொடூர செயல்கள் கணிக்க முடியாத பல விஷயங்களை செஞ்சுட்டு வருது. இதனால அந்த ஊர் விரக்தி அடையுது. ஆமாங்க, அது என்ன கதை, அது என்ன விஷயம், வாங்க போய் பார்ப்போம். ஆமாங்க, ஒரு அழகிய கிராமம், பசுமை நிறைந்த அந்த கிராமத்துல ஆள் பறித்து ஓடும் ஆறு, அழகிய தோற்றம் கொண்ட வயல்கள், இப்படி பல பரிமாணங்கள்ல அழகாக பிரதிபலிக்கும் அந்த கிராமத்தில் ஆத்மா நடமாடுவதுதான் மக்கள் மனதை அச்சுறுத்துது. உண்மையிலேயே அந்த கிராமத்துல ஆத்மாக்கள் இருக்கா? ஆமாங்க, அந்த ஊரில் வாழ்ந்த வாசகியோட ஆத்மா. அந்த வாசகி யாரு? அந்த ஊர் பண்ணையார் மகள் வாசகி. ஒரே ஒரு மகள், செல்லமாக வளர்க்கப்பட்ட மகள், பாசமாக வளர்க்கப்பட்ட மகள். தன் வாழ்நாட்கள்ல அந்த மகளை விட விலை உயர்ந்த விஷயம் நமக்கு கிடையாது, எந்த பணமும் கிடையாது, எந்த வசதியும் கிடையாது, நம்ம மகள் தான் நமக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி அந்த பெற்றோர்கள் கண்மூடித்தனமா தன்னுடைய வாழ்நாட்களை கழிக்கிறாங்க. அப்படி அவங்க வாழ்ந்துட்டு இருக்க காலகட்டங்கள்ல அந்த பெண்ணோட இருபத்தி ஒரு வயதுல அந்த ஊரை சேர்ந்த ஒரு ஏழை பையனுடன் காதல் ஏற்படுது. இந்த காதல் நாளடைவில் வளர ஆரம்பிக்குது. இந்த காதல் ஊர்ல இருக்க யாருக்குமே தெரியல, அவங்க பெற்றோர்களுக்கும் தெரியல. இந்த காதலை அவங்களுக்குள்ளேயே வளர்த்திக்கிட்டு வர்றாங்க. நாளடைவுல ஒரு நாள் இந்த காதல் நம் கல்யாணத்துல முடியணும், இந்த காதல் இப்படியே முடிஞ்சு போயிடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த காதலர்கள் முடிவெடுக்கிறாங்க. அவங்களுடைய முடிவை அவங்களே எடுத்து அந்த ஊர் எல்லையில இருக்கக்கூடிய ஆலமரத்தடியில இருக்கக்கூடிய விநாயகர்கிட்ட அவங்க தாலி கட்டிக்கிறாங்க, கல்யாணத்தை முடிக்கிறாங்க. கல்யாணம் முடிச்சுட்டு அந்த ஊர் எல்லையை தாண்டி அவங்க போய் வெளியூர்ல வாழ்க்கை வாழ தொடங்குறாங்க. இந்த விஷயம் அவங்க பெற்றோர்களுக்கு தெரிந்தவுடன் இந்த விஷயத்தை அறிந்த பெற்றோர்களும் ஊர் மக்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க.
இப்படி வளர்த்த பொண்ணு, இப்படி பாசமா வளர்த்த பெண், பெற்றோர்கள் தன் உயிரை கொடுத்து வளர்த்திருக்காங்க. இந்த பொண்ணு இப்படி பண்ணிட்டு போயிட்டாளே, இந்த பெற்றோர்கள் இதிலிருந்து எப்படி மீண்டு வருவார்கள், இந்த பெற்றோர்களின் நிலை என்ன அப்படின்னு ஊரை கலங்குது. அப்படி ஊரை கலங்கிட்டு இருக்கும் பொழுது நாட்கள் ஓட ஓட அந்த பெண்ணின் தந்தை தற்கொலை செஞ்சுக்கிறாரு. அவர் தற்கொலை செஞ்சதுக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் அந்த ஊர்ல நடக்குது, நிறைய நிகழ்வுகள் நடக்குது. அலற சத்தங்களும் கத்துற சத்தமும் இரவில் ஓடு சத்தமும் என் பொண்ணை காப்பாத்துங்க என் பொண்ணை காப்பாத்துங்கிற சத்தமும் அந்த ஊர்ல கேட்டுக்கிட்டே இருக்கு. இதனால் ஊர் மக்கள் அதிர்ச்சி அடைஞ்சு என்ன நடக்குது இங்க, எதற்காக பொண்ணை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சவுண்ட் இந்த ஊர்ல கேட்டுட்டு இருக்கு. எந்த பொண்ணுக்கு என்ன நடக்குது, இது தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் அனைவரும் பூஜை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. பூஜை நடக்குது மந்திரவாதியால். பூஜைகள் நடக்க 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 திடீரென ஒரு சவுண்டு, என் பெண்ணை காப்பாற்றாத இந்த ஊரை நான் காப்பாற்ற மாட்டேன், பழி வாங்குவேன், என் பொண்ணை காப்பாற்றுங்க அப்படின்னு ஒரு அருள சத்தம். உடனே யார் நீ, எதற்காக இந்த கூச்சல் அப்படின்னு வந்த மந்திரவாதி ஒரு சவுண்ட் எழுப்புறாரு. அப்பா படிப்படியாக உண்மைகளை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நான் தான் வாசுகியோட அப்பா பண்ணையார். என்னுடைய வாழ்நாட்கள் என் மகளே உலகம் அப்படின்னு வாழ்ந்தேன். என் மகளுக்கு அங்க ஆபத்து நடக்குது, என் மகளை காப்பாற்றுங்கள் அப்படின்னு வந்து ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாரு. இந்த கோரிக்கை ஏற்று அந்த மந்திரவாதி என்ன விஷயம், என்ன நடக்குது, உங்கள் மகள் எங்கே அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப ஒரு சவுண்டு வருது. என் மகளை ஏமாற்றி திருமணம் செய்து கொண்டு என் மகளை இந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு போய் அவன் வாழ வச்சிருந்தா நான் நிச்சயம் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனால் என் மகளை அங்கே கூட்டிட்டு போய் வாழ வைக்காமல் என் சொத்தை கேட்டு அந்த பெண்ணை டார்ச்சர் செய்வதும் அந்த பெண்ணை பல ஆண்களுடன் அனுப்பி பணம் பறிக்கும் விஷயத்திலும் இவன் ஈடுபடுறான். நிச்சயம் வந்து இதை மன்னிக்க முடியாத விஷயம், என் பொண்ணை காப்பாத்துங்க அப்படின்னு ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாரு. ஊர் மக்கள் கண்டிப்பா இந்த பொண்ணை காப்பாத்துறோம், இனிமேல் இந்த ஊர்ல சத்தமோ கூச்சலோ இருக்கக்கூடாது, உங்களுடைய ஆத்மா இந்த ஊரை விட்டு கிளம்ப வேண்டும் அப்படிங்கிற ஒரு உத்தரவு விடுறாரு. என் பொண்ணு இந்த ஊருக்குள்ள அடி எடுத்து வச்சு என் மனைவியினம் என் பொண்ணை ஒப்படைக்கும் வர நான் என்னுடைய ஆத்மா இந்த ஊரை விட்டு போகாது, இந்த எல்லையை விட்டு போகாது அப்படின்னு சொல்லி அவருடைய ஆத்மா கூச்சலிட்டு போகுது. உடனே மந்திரவாதி சொல்றாரு, அந்த பெண் இங்க வந்தா மட்டும்தான் இது சாத்தியமாகும், அந்த பெண் இந்த ஊருக்கு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் சேர்ந்து அந்த பெண்ணை தேடும் பயணத்திலையும் அந்த பெண் இருக்கக்கூடிய இடத்தையும் நெருங்குறாங்க. அந்த பெண்ணை அழைத்து அந்த ஊருக்குள்ள வர்றாங்க. அந்த பையனை அழிச்சு அந்த பையனும் அந்த பெண்ணையும் பிரித்து அந்த பெண்ணை கூட்டிக் கொண்டு ஊருக்குள்ள வர்றாங்க. ஊருக்குள்ள வந்து பண்ணையார் மனைவியிடம் அந்த பெண்ணை ஒப்படைக்கிறாங்க. அந்த பெண்ணும் கலங்கிய முகத்துடன் கவலையுடன் பண்ணையார் மனைவி கிட்ட போய் அழுகுறாங்க. என்னை மன்னிச்சிரம்மா, என்னை ஏத்துக்கம்மா, என்னாலதான் தந்தை போயிட்டார் அப்படிங்கும் பொழுது என்னால தாங்கிக்க முடியலன்னு கதறி அழுகுறாங்க. தந்தை படத்துக்கு முன்னாலேயும் கதறி அழுகுறாங்க. இப்படி அந்த பொண் அழுது கொண்டு இருக்கும் காலகட்டங்கள்ல அந்த பொண்ணை சமாதானப்படுத்துவதற்காக எல்லாரும் முயற்சிக்கிறாங்க. காலங்கள் ஓடுது. அந்த பெண்ணும் அதுல இருந்து மீண்டு வந்து அவங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நகர்த்த ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்க நகர்த்த ஆரம்பிக்கும் காலகட்டங்கள்ல ஊரெல்லாம் இந்த பெண்ணை தவறாக பேச ஆரம்பிக்கிறாங்க. பல ஆண்களுடன் போயிட்டு வந்தவ, பல ஆண்களை பார்த்துட்டு வந்தவ, பல ஆண்களுடன் விபச்சார தொழிலில் ஈடுபட்டவ அப்படிங்கிற வார்த்தைகளை அவங்க சொல்றாங்க. அவங்க சொல்லும் அந்த வார்த்தைகளை கேட்டு அந்த பொண்ணோட மனம் புண்படுது. அவங்க அம்மாட்ட போய் அழுகுறாங்க. நான் வந்து மனதளவுல எந்த தப்பும் பண்ணல, என் வாழ்க்கையில பல கஷ்டங்கள் நடந்துச்சு, என்னுடைய வாழ்க்கையில நான் எதிர்பார்க்காத விஷயங்கள் என்ன மீறி நடந்துருச்சு, அதற்காக என்னை இப்படி பேசலாமா? தெருவுல போகும்போது என்ன ஒரு நாய் கடிச்சிட்டா நான் காலம் பூரா அந்த சொல்லுக்கு ஆளாகணுமா? அதுல இருந்து மீண்டு வரக்கூடாதா? நான் குணமாக மாட்டேனா? அந்த நாய்க்கடியிலேயே தான் நான் இருப்பேனா அப்படிங்கிற கேள்வியை அவங்க அம்மாட்ட கேட்கறாங்க. ஒண்ணும் இல்ல கண்ணே, நீ பொறுமையா இரு, உனக்கும் நல்லது நடக்கும், உன் வாழ்விலும் மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து அந்த பொண்ணை தேத்துறாங்க. இப்படி அவங்க வாழ்க்கை போயிட்டு இருக்க காலகட்டங்கள்ல நித்தம் ஒரு கவலை அவங்க வாழ்க்கையில போயிட்டு இருக்க காலகட்டங்கள்ல இந்த பொண்ணு வந்து தன்னுடைய வியாபாரத்துக்காகவும் தன் வயல்களிலும் தன் தோட்டத்திலும் விளைந்த பொருட்களை விற்பனை செய்வதற்காகவும் பக்கத்துல இருக்கிற டவுனுக்கு போறாங்க. போய் வியாபாரம் பண்ணிக்கிட்டு திரும்பி வரும் வழியில் அவனை காதலித்து திருமணம் முடித்த காதலனை பாக்குறாங்க. என்னுடன் வந்துரு அப்படின்னு வந்து அவங்க வற்புறுத்தினா முடியாது அப்படின்னு சொல்லும் பொழுது இருவருக்கும் வாக்குவாதமாகி அந்த இடத்தில் அந்த பெண்ணை அடிச்சு தலையில அடிச்சு அந்த பெண் உயிர் போகும் நிலையில அடிச்சுட்டு திரும்பி ஓடி போயிடுறான். இந்த பொண்ணு துடி துடிச்சு இறக்குறாங்க. மருத்துவமனையில கொண்டு போய் சேர்த்து எப்படியும் காப்பாற்ற முடியாமல் அந்த பொண் இறக்குறாங்க. தன்னுடைய தாய்க்கு எந்த ஆதரவும் இல்லாமல் இப்படி ஆயிருச்சே நம்ம குடும்பம் அப்படின்னு அந்த ஆத்மா கலங்க ஆரம்பிக்குது. தந்தை ஆத்மாவும் வாசுகி ஆத்மாவும் ஒன்று கூடி தன்னை கேலி பேசியவர்களையும் தன்னை அழித்தவனையும் அழிக்காமல் விட மாட்டேன் அப்படிங்கிற சபதத்தை எடுக்கிறாங்க. தினந்தோறும் அலறல் சத்தம், யாரோ வீட்டை சுத்தி ஓடுவது போல் சத்தம், இப்படி ஊரே அதிர்ந்து போய் நிக்குது. இரவானால் இரவு நேரங்களில் அப்பாவும் மகளும் கத்த ஆரம்பிக்கிறாங்க, கூச்சலிட ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய வாழ்நாட்கள்ல இப்படி ஒரு சவுண்டை கேட்க கூடாது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஊர் மக்கள் விரக்தி அடைகிறாங்க. அப்படி கத்துறாங்க அலறல் விட்டு. மக்கள் என்னடா பண்றது, ஏதுடா பண்றது, இப்ப பிரச்சனை பெருசாகிடுச்சு. பல வருடங்களுக்கு முன்னாடி அவங்க தந்தையோட ஆத்மாவை சமாதானப்படுத்தணும், இப்ப வந்து ரெண்டு பேரோடைய ஆத்மா அதே மந்திரவாதி தான் நம்ம கூட்டிட்டு வரணும், அந்த மந்திரவாதி கூட்டிட்டு வந்தாதான் இதற்கான விடை அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி அந்த மந்திரவாதியை கூட்டிட்டு வர ஊர் எல்லை தாண்ட எல்லாருமே இறக்குறாங்க. அந்த மந்திரவாதியை நெருங்க விட மாட்டேங்கிறாங்க. அந்த மந்திரவாதியை தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிற அத்தனை பேரோடைய உயிரும் பறி போகுது. எப்படிடா இந்த பிரச்சனைக்கு தீர்வு அப்படிங்கறத யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த ஊர் மக்கள். எப்படி பண்ணாலும் அந்த பிரச்சனை தீரல. அப்போ அந்த மந்திரவாதி தானாக கேள்விப்பட்டு பிரச்சனைகள் அதிகமாகுதுங்கிற விஷயத்தை உணர்ந்து அந்த ஊருக்குள்ள வராரு. அந்த ஊருக்குள்ள வந்து அதே மாதிரி பூஜைகள் பண்ண ரெடியாகிறாரு. ஊர் மக்கள் அனைவரையும் அழைக்கிறாரு. எல்லாரும் ஒன்று கூடுறாங்க. அப்பா அலறல் சத்தம் ஆரம்பிக்குது. தந்தையின் மகளுடைய அலறல் சத்தம். அப்பா வாசுகி ஆத்மா கிட்ட அவர் கேட்கிற ஒரே கேள்வி, உன்னை கொன்றவன் அவன், பழி வாங்குவது ஊரையா? இது எந்த விதத்தில் நியாயம்? நியாயமாக நடந்துக்கோ. நீ ஆத்மாவாக இருந்தால் ஒரு பண்ணையாருடைய மகள், தீர்ப்பு சொல்லக்கூடிய ஒரு குடும்பத்துல பிறந்திருக்க, நல்லது மட்டுமே பண்ணு, இப்படி தவறுகளை பண்ணாத அப்படின்னு சொல்லும் பொழுது மந்திரவாதியை பார்த்து அந்த ஆத்மா சொல்லுது, வாய மூடுடா. வார்த்தைகள் கடினமாகும் பொழுது மனவலியும் கடினமாகும். அது உன்னால் உணர முடியுமா? ஒருவரை கேலி கிண்டல் பண்ணும் பொழுதும் ஒருவர் அறியாமல் செய்யக்கூடிய தவறுக்கு தினம் தினம் தண்டனை கொடுப்பதும், வார்த்தை என்பது தீ மாதிரி. அந்த தீ உடம்புல படும்போது உடம்பெல்லாம் ரணமாகும். நானே வாழக்கூடாது அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா என்னுடைய வாழ்க்கைய ஒவ்வொரு நாளும் சித்திரவதை பண்ணி இவங்க கொலை பண்ணாங்க. அவன் ஒரே நாள்ல கொலை பண்ணான். ஊர் மக்கள் அனைவரும் தினம் தினம் என்னை சித்திரவதை பண்ணாங்க. அந்த வார்த்தையோட கொடூரம் உனக்கு தெரியுமா? அந்த கொடூரத்தின் உச்சம் உனக்கு புரியுமா? ஒவ்வொரு வார்த்தையும் தீ மாதிரி என் உடம்பு பூரா பரவி காயமாச்சு. அந்த தீக்காயத்துடன் எரிச்சலும் வலியும் எனக்கு எப்படி இருந்திருக்கும் உன்னால் உணர முடியுமா? இந்த பாவத்தை இந்த மக்கள் எப்படி கழிக்க போறாங்க? ஒருவருடைய வாழ்க்கையில என்ன நடக்குது, ஏது நடக்குது அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு மட்டும்தான் புரியும். அவங்களே அறியாமல் பல விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில நடந்துரும், தெரியாமலும் நடந்துரும். அந்த ஒரு விஷயத்தை குற்றி காட்டி அவர்களை காலமெல்லாம் காயப்படுத்தி சந்தோஷப்படும் எந்த உயிரினமும் இந்த பூமியில வாழணுங்கிற அவசியம் கிடையாது. அது மிக மிக தவறான விஷயம். ஒருவரை பற்றி தெரியாமல் ஒருவருடைய சுயநலம் இவ்வளவு தூரம் அதிகமாகி அவர்களை தவறாக பேசுவது எவ்வளவு ஒரு பாவம். அந்த பாவத்திற்கு ஆளான இந்த ஊர் அந்த பாவத்திற்கான பலனை அனுபவிக்கும்னு சொல்லும்போது மந்திரவாதியால் பேசவே முடியல. அமைதியாகிறாரு, மௌனம் காக்கிறாரு. அவருடைய கண்கள்ல இருந்து இரண்டு சொட்டு கண்ணீர் துளிகள் மட்டும்தான் விழுவது. ஒரு பொண்ணா பிறந்த அனைவருக்குமே நம்மளுடைய வாழ்வுல நம்ம வந்து நல்லது ஒரு திருமண வாழ்க்கை வாழணும் அப்படின்னு தான் எல்லாரும் ஆசைப்படுவாங்க. பணம், நகை, வசதி எல்லாமே எனக்கு இருந்துச்சு. எப்படிப்பட்ட வாழ்க்கையை எனக்கு வாழ வைக்கணும்னு என் தாய் தந்தை ஆசைப்பட்டாங்க. என்னுடைய தாய் தந்தையுடைய ஆசையை நிறைவேற்றாமல் நான் செய்த தவறு அவர்களை இழந்தேன். இன்று வந்து எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டு நின்னேன். என்னைக்குமே பெற்றோர்கள் வந்து நல்லது மட்டுமே சொல்வார்கள், நல்ல விஷயங்கள் மட்டுமே செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இப்ப வந்து புரோஜனம் கிடையாது. கண்டிப்பா என்னை பெற்று பெற்றெடுத்து அழகு பார்த்த பெற்றோர்கள் நிச்சயம் வந்து நல்ல வாழ்க்கையில மனம் முடிச்சு வைப்பாங்க. அந்த வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்தாலும் உடன் வந்து நின்று அதையும் சரி செய்யக்கூடிய இடத்துல அவங்க இருக்காங்கிறத நான் மறந்து காதல் வலையில விழுந்து போனது என்னுடைய தவறு. அந்த தவறால இவர்களிடம் கேலி பேச்சுக்கு ஆளானேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லும் பொழுது இப்ப உங்களுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு கேக்குறாங்க. இந்த ஊர் மக்கள் அனைவரும் ஒரே ஒரு விஷயம் எங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தால் நாங்க போயிருவோம். யார் மனதையும் காயப்படுத்த மாட்டோம், யார் மனதையும் கிண்டல் கேலி ஆளாக்க மாட்டோம். அவர்கள் தெரியாமல் செய்த தவறுக்கு மன்னிப்பு கொடுத்து அவர்களுடைய வாழ்வை நல்வழிப்படுத்த நாங்க எல்லாரும் முயற்சிக்கிறோம். யாருக்கு என்ன நடந்தாலும் நாங்க அனைவரும் தோள் கொடுத்து கை நிற்கிறோம், ஒருவருக்கொருவர் துணையாக இருக்கிறோம். அன்பு மட்டுமே நிரந்தரம் அப்படிங்கிற வாக்குறுதி இந்த ஊர் மக்கள் கொடுத்தா நாங்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து கத்துறாங்க, நாங்க இனி ஒன்னா இருப்போம், யாரையும் கேலி கிண்டல் செய்ய மாட்டோம், எல்லாரையும் முடிந்த வரைக்கும் வாழ வைப்போம், வாசகி தாயே அம்மனே நீ இந்த ஊர் அம்மன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கண் கலங்கி நிக்கிறாங்க. வாசகி அந்த ஊர் எல்லையில அந்த ஆலமரத்துக்கு பக்கத்திலேயே வாசகிக்கு ஒரு சிலை வச்சு அம்மனா வழிபடுறாங்க. நல்ல விஷயங்கள், நல்லதொரு நிகழ்வுகளை மட்டும் தேடினால் நல்லதொரு நிகழ்வு நம்ம வாழ்விலும் நடைபெறும். நன்றி, வணக்கம் மக்களை. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திப்போம்.